40 ஆண்டுகளில் 31 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்த ஒரே தமிழ் நடிகர் யார் தெரியுமா? வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. வள்ளல் குணம் எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. பணம் இருந்தும் அதை கொடுக்க குணம் இல்லாதவர்கள் மத்தியில் கோடி கோடியாய் கொட்டி கொடுத்திருக்கிறார் தமிழ் சினிமாவின் ஜாம்பவான் நடிகர். அவர் யார் தெரியுமா? கடந்த 1953 முதல் 1993 வரை இந்த இடைப்பட்ட 40 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 310 கோடி ரூபாயை ஒரு தமிழ் நடிகர் நன்கொடையாக பிறருக்கு வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் வேறு யாருமல்ல, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்தான் அந்த சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர். அவர் இறந்து 23 ஆண்டுகள் கடந்துவிட்டது என்றாலும் கூட தமிழ் சினிமாவில் நடிப்பின் கடவுளாக பார்க்கப்பட்ட ஒரே நடிகர் அவர். கட்டபொம்மனும் சுபாஷ் சந்திரபோஸும் இப்படிதான் இருந்தார்கள் என்பதை மக்கள் அறிந்தனர். பராசக்தி முதல் படையப்பா வரை தனது 49 ஆண்டுகால சினிமா பயணத்தில் 288 படங்களை நடித்து புகழ்பெற்றவர் சிவாஜி கணேசன். கர்ணன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் கர்ணனாகவே வாழ்ந்துள்ளார். தமிழக முதல்வராக இருந்த பக்தவத்சலம், காமராஜர் தொடங்கி பிரதமர் நேரு வரை நன்கொடை அளித்திருக்கிறார் சிவாஜி. பேரிடர்களில் உடனே சென்று நிதியுதவி செய்துள்ளார். 1968இல் திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரிக்கு 1 லட்சம் நிதி கொடுத்துள்ளார். அதே ஆண்டு வேலூரில் உள்ள மருத்துவமனைக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்தார். உலகத் தமிழர் மாநாட்டில் அண்ணாவின் கோரிக்கை ஏற்று திருவள்ளுவர் சிலைக்கு 5 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார். அதே ஆண்டு காமராஜரிடம் கட்சி நிதியாக 3,50,000 ரூபாய் கொடுத்தார். 1971இல் கோடம்பாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை அமைக்க ரூபாய் 50,000 மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை அமைக்க நிதி உதவி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தமாக தன் வாழ்நாளில் 31 கோடி 34 லட்சத்து 6009 ரூபாய் கொடுத்து சிவாஜி கணேசன் உதவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புயல், வெள்ளம், சிலைகள், மணிமண்டபம் என பல்வேறு விஷயங்களில் நன்கொடை கொடுத்து ஆச்சரியப்படுத்தியுள்ளார் சிவாஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வரும், மிஸ் பண்ணாதீங்க.